நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை இரண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று. தேவன் எனக்கு பலத்த அரணானவர். Second Samuel twenty two verse thirty three. God is my strength. அன்பான சகோதர சகோதரிகளே, நமக்கு உதவி தேவைப்படும் நேரங்களில் நம்முடைய அன்புக்குரியவர்களோ தலைவர்களோ அல்லது உறவுகளோ நமக்கு பாதுகாப்பை தர முடியாது. நாம் கூப்பிட வேண்டிய நபர் யாரென்றால் கர்த்தர் ஒருவர் மாத்திரமே. அவரே நமக்கு பாதுகாப்பும் அரணுமாக எப்பொழுதும் காணப்படுகிறார். கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம், பாதுகாக்கப்படுவோம். ஆமென். எங்கள் பாதுகாப்பே, அரணே, பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்தில் எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய நாட்டிற்கு நீர் இமயமலையையும் இந்தியாவை சுற்றி மூன்று அருமையான கடல்களையும் கொடுத்து பாதுகாப்பாய் வைத்திருக்கிற தயவிற்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்கள் பாதுகாப்பும் அரணுமாய் இருக்கிறீர். நன்றி. எங்கள் நாட்டை பாதுகாக்கிற இராணுவ வீரர்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவர்களை பாதுகாத்தருளும். உம்முடைய கரம் அவர்கள் குடும்பத்தோடு இருந்து வழிநடத்துவதாக. உம்முடைய சமூகத்திலே எங்கள் நாட்டை ஒப்புக் கொடுக்கிறோம், எங்கள் குடும்பத்தை ஒப்புக் கொடுக்கிறோம். அரணும் கோட்டையும் பாதுகாப்புமாயிரும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.